வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
ஆமா.
இந்த உலகத்துல எது உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது இல்லையா?
சரிதான்.
எக்கச்சக்க செய்திகள், எக்கச்சக்க கருத்துக்கள், ஒரே குழப்பமா இருக்கு. இதுல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வள்ளுவர் சொன்ன ஒரு விஷயம் இன்னைக்கும் வெளிச்சம் தர்ற மாதிரி இருக்கு.
நிச்சயமா. நீங்க மெய்யுணர்தல் பத்தி சொல்றீங்க.
அதேதான், மெய் உணர்தல், அதாவது உண்மையை உணர்ந்து கொள்ளுதல்.
இது திருக்குறள்ல ஒரு தனி அதிகாரமாவே இருக்கு. ஆனா அதோட முக்கியத்துவம் அது துறவுறவியல்ல இருந்தாலும் சரி, நம்ம எல்லோருக்குமே பொருந்தும்.
ஏன் இதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காருன்னு யோசிச்சா என்ன தோணுது?
ஏன்னா உண்மையை உணர்றதுங்கிறது ஒரு தெளிவான பார்வைக்கு, ஒரு ஞானத்துக்கு, அறியாமையிலேருந்து வெளியே வர்றதுக்கு முதல் படி மாதிரி.
ஓ, சரி சரி.
அது இல்லாம வாழ்க்கையை சரியா வாழ முடியாது, யதார்த்தத்தை புரிஞ்சுக்க முடியாதுன்னு அவர் நினைக்கிறாரு. அதனால தான் இது ரொம்ப அடிப்படை.
அப்போ சும்மா உண்மையா கத்துக்கோங்க அப்படின்னு மேலோட்டமா சொல்ற விஷயம் இல்ல அது.
இல்லவே இல்ல. இது தகவலை தாண்டின ஒரு விஷயம். வள்ளுவரே சொல்றாரு இல்லையா, எப்பொருளை யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருளை மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு.
ஆமா.
அதாவது யாரு என்ன சொன்னாலும் சரி, அதுக்குள்ள இருக்கிற அந்த உண்மையான கருத்தை, அந்த சாரத்தை ஆராய்ஞ்சு பார்க்கணும். அதுதான் உண்மையான அறிவுன்னு சொல்றாரு.
இது இன்னைக்கு எவ்ளோ தேவைப்படுது. வாட்ஸ்அப்ல வர்றது, ஃபேஸ்புக்ல பாக்குறது எல்லாத்தையும் அப்படியே நம்பிடுறோம் பல சமயம்.
அதே பிரச்சனை தான். நம்ம பார்க்கறது கேட்கறதெல்லாம் ஒரு தோற்றம் மட்டுமா இருக்கலாம், அதுக்கு பின்னாடி ஒரு உண்மை ஒளிஞ்சிருக்கலாம். அதை தேடணும்.
ஆமா, வள்ளுவர் அதுக்கு மயக்கம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரு இல்லையா?
கரெக்ட். மயக்கம், மருள், அதாவது ஒரு விதமான மாயை, தப்பான புரிதல், அதிலிருந்து வெளியே வரணும்.
அப்ப அந்த மாயை விலகுனா?
விலகுனா விஷயங்களை உள்ளது உள்ளபடி பார்க்க முடியும், தெளிவு கிடைக்கும், குழப்பம் போகும்.
அப்ப இது நாம முயற்சி செஞ்சு அடைய வேண்டிய ஒண்ணு போல, அது தானா நடந்துடாது.
மிகச்சரியா சொன்னீங்க. அது ஒரு தொடர்ச்சியான தேடல். சும்மா புத்திசாலித்தனம் மட்டும் பத்தாது.
ஓஹோ.
உண்மையை ஏத்துக்கிற மனப்பக்குவமும் வேணும். ஏன்னா சில சமயம் உண்மை கசக்கும், நம்ம நம்பிக்கைகளையே கேள்வி கேட்கும்.
ஆமா.
அப்பவும் பயப்படாம அதை நேருக்கு நேரா பார்த்து ஆராய்ஞ்சு உணர்றது தான் மெய்யுணர்தல். அதுதான் அறியாமை இருட்டிலிருந்து நம்மள வெளிச்சத்துக்கு கூட்டிட்டு வரும்.
சரி, இந்த தெளிவான பார்வை கிடைக்கிறதுனால வாழ்க்கையில என்ன பெரிய தாக்கம் வரும்?
மிகப்பெரிய தாக்கமே வரும்னு சொல்லலாம். முதல்ல சரியான முடிவுகளை எடுக்க முடியும்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
ஆரம்பிக்கும். தேவையில்லாத பயம், கவலை எல்லாம் போகும். யோசிச்சு பாருங்க, பல பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன? சூழ்நிலையை சரியா புரிஞ்சுக்காதது தானே. சரிதா. உண்மையை உணரும்போது யதார்த்தம் புரியுது. வாழ்க்கை இன்னும் அர்த்தமுள்ளதா மாறும். அமைதியா வாழ முடியும். அதனாலதான் வள்ளுவர் இதை ஞானத்துக்கான வழி, பிறவி துன்பத்தை நீக்கிற வழி அப்படின்னு கூட சொல்றாரு.
ஆக மொத்தத்துல பார்த்தா திருக்குறள் சொல்ற இந்த மெய்யுணர்தல்ன்றது வெறும் டேட்டாவை கலெக்ட் பண்றது இல்ல.
இல்ல,
அது ஒரு ஆழமான புரிதல், ஒரு தெளிவு, ஒரு ஞானத்தை நோக்கிய பயணம். நாம பாக்குற கேக்குற விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கிற உண்மைய விடாம தேடணும், ஆராயணும், உணரணுங்கிற ஒரு முக்கியமான வழிகாட்டல் இதுன்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமா. இது வெறும் அறிவு சார்ந்த விஷயம் இல்ல, நம்ம வாழ்க்கையோட தரம் சம்பந்தப்பட்டது. சரி, இதெல்லாம் கேட்கும்போது ஒரு கேள்வி வருதுல்ல?
சொல்லுங்க.
உங்ககிட்டயும் நம்ம கேட்டுட்டு இருக்கிறவங்ககிட்டயும் கேட்கிறேன். இன்னைக்கு இந்த டிஜிட்டல் உலகத்துல தகவல்கள் இப்படி கொட்டுற இந்த காலத்துல நீங்க எப்படி மெய்ய, அதாவது உண்மையை தேடுறீங்க? நல்ல கேள்வி.
எதை நீங்க உண்மைன்னு ஏத்துக்கிறீங்க? உங்களுக்கான அந்த மெய்யுணர்தல் பாதை எது? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.